நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவதிறன் கொடுக்கக்கூடிய Jersey யில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க, நல்ல வளர்ப்பு மாடு தான், கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டுங்க. அதனுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு வந்து 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இந்த கண்ணு போட ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு, கறவை கேரண்டிங்க. 17 லிட்டர் கெப்பாசிட்டி, 5 லிட்டர் துல்லியமாக கறவை கறக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி சேலம் மாவட்டம் நீர்முள்ளிக்குட்டை, வாழப்பாடி அருகில் நீர்முள்ளிக்குட்டை என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஃபேட்டனஸ் கொடுக்கக்கூடிய மாடு தான், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இதனோட விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 57,000 சொல்லியிருக்காங்க. 57,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு காலணைக்கு தேவை கிடையாது, ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.